யாழ்ப்பாணம் வேலணை மேற்கு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா தோணிக்கல்லை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணபதிப்பிள்ளை பேரின்பநாயகம் அவர்கள் 3-9-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதிப்பிள்ளை சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சுந்தரம் செவ்வாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலாதேவி, பரமேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான நவரத்னம்மா, நாகநாத பிள்ளை, விநாயகமூர்த்தி, ராஜகோபால் மற்றும் பாலசுப்பிரமணியம், ரத்னசிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், ஜெயரூபன், மதிரூபன், உதயரூபன், யசிரூபன், விஜயரூபன், ஜெகரூபன், கபிலரூபன், தசவதனி, கஜரூபன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சுதர்சனா, தர்ஷினி, ஸ்ரீதேவி, காலம் சென்ற சுபாசினி, சங்கீதா, அகல்விழி, ஞானேஸ்வரன், கீர்த்திகா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சாருஜன், கவிலாஸ், ஐதீசன், யுகன், சினோஜா, ஜிந்துயன், யதுசாகினி, யதுமிலன், மிதுனன், லதுஷன், ஹரிஸ், தனுஷன், சாய் ஸ்ருதி, கிஷாயினி, தஷானா, யக்ஷிகா, பிரபிகா, வினிஸ், சர்வினா ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான சண்முகநாதன், விஜயலட்சுமி, பூபதி மற்றும் திருவருட்செல்வி, சரோஜினி தேவி, கமலாதேவி, ராமச்சந்திரன், தவராசா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.